குஜராத் மாநிலம் சோம்நாத்தில் நடைபெறவுள்ள ஸ்வபிமான் பர்வ் விழாவிற்காக பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த விழாவில் வரும் பதினோராம் தேதி பிரதமர் கலந்து கொள்கிறார். வரும் எட்டாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை ஆன்மீக மற்றும் பாரம்பரிய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிகள் சோம்நாத் ஆலயத்தில் நடைபெறுகிறது. நிறைவு நாளான பதினோராம் தேதி நடைபெறும் விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று சிறப்பிக்க உள்ளார். இந்நிலையில் சோமநாத்தில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். பிரதமர் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் விழாவில் பங்கேற்க உள்ளதால் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் விரிவாக செய்யப்பட்டு வருகின்றன. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பிரதமர் நரேந்திர மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு முக்கிய ஆலோசனை நடத்தியுள்ளார். இந்த உரையாடலின் போது பிரதமர் நரேந்திர மோடிக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்ட இஸ்ரேல் பிரதமருக்கு நன்றி தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கும் இந்திய மக்களின் சார்பில் தம்முடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டார். தொடர்ந்து பேசிய இரு தலைவர்களும் இந்தியா இஸ்ரேல் இடையே பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்படுவது குறித்து ஆலோசித்தனர். தீவிரவாதம் அனைத்து வகையிலும் வீழ்த்தப்பட வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தினார். இதேபோன்று காசாவில் தற்போது நிலவும் நிலைமை குறித்து பிரதமரிடம் நெத்தன்யாகு எடுத்துரைத்தார். பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்தும் இரு தலைவர்களும் இந்த உரையாடலின் போது விவாதித்தனர்.